Welcome back to our channel. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மூணாவது சம் பார்க்க போகிறோம். ஏ வந்து மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு வந்து எடுத்துக்கக்கூடாது. இங்கே கோடு போடல, கோடு போட்டால் தான் மைனஸ் ரெண்டு எடுத்துக்கணும். மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு வந்து இங்கே கோடு கொடுத்துருக்கிறதுனால நாலு எடுத்துக்கிறோம். பி வந்து டபிள்யூ அப்படின்னா வந்து முழு எண்கள், முழு எண்கள் ஜீரோலேருந்து அஞ்சு வரை எடுத்துக்கணும். சி வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க, மைனஸ் நாலு ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு நாலு என்ற கணங்களுக்கு ஏ வெட்டு பி சேர்ப்பு C is equal to A வெட்டு பி ஏ வெட்டு சி சேர்ப்பு என்பதை சரிபார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஏ வந்து minus one zero one two three four, B வந்து zero one two three four five, C வந்து minus four one minus one G zero two three four. இதை அந்த ஃபார்முலா வந்து சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்ஹெச்எஸ் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து ஏ விட்டு பி சேர்ப்பு சி, அதில் வந்து பி சேர்ப்பு சி, பியையும் சியையும் சேர்த்து எழுதுகிறோம். Minus four minus one zero one two three four five. அடுத்து வந்து பி வெட்டு சியில் ஏ வந்து வெட்டுதா அப்படின்னு பார்க்குறோம். ஏ ஏ நம்பர்ஸும் எடுத்துக்கிட்டோம், பி வெட்டு சியையும் நம்ம கண்டுபிடிச்சதை எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் எது வெட்டுது? மைனஸ் ஒன்று zero one two three four இதான் வெட்டுது, இது போட்டாச்சு. இது எல்ஹெச்எஸ் வந்து நமக்கு minus one zero one two three four. அது மாதிரி ஆர்ஹெச்எஸ்க்கும் கரெக்டாக வந்துச்சுன்னா இந்த இது வந்து கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சிரும். ஆர்ஹெச்எஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏ வெட்டு பி, ஏவும் பியும் போட்டாச்சு. ஏவோட நம்பர்ஸ் இது பியோட நம்பர்ஸ், இது ரெண்டும் எது வெட்டுதுன்னு பார்க்கணும். ஜீரோ வெட்டுது, ஒன்று வெட்டுது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வந்து வெட்டலை, நாலு வரையும் தான் வெட்டுது, காமனாக இருக்குது, அதனால் போட்டாச்சு. அடுத்து ஏ வெட்டு சி, ஏ நம்பர்ஸு இது சி நம்பர்ஸ், இது ரெண்டுத்துலேயும் எது வந்து காமனாக வெட்டுது அப்படின்னு பார்க்கணும். Minus one zero two three four இதான் வெட்டுது. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஏ வெட்டு பி சேர்ப்பு ஏ வெட்டு சி, இது ரெண்டு ஆன்சர் கிடச்சிச்சில, அது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுத சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். Minus one zero one two three four. இப்போ இந்த ஆன்சரும் இந்த ஆன்சரும் கரெக்டாக வந்துடுச்சு, அதனால் வந்து இது வந்து கரெக்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.